கேட்ட கேள்விகளுக்கு பாபா எப்படி பதில் கொடுப்பார்? ஒரு அருமையான கேள்வி. இப்போ நம்ம வேண்டுதல் வைக்கும்போது பல கேள்விகளை கேட்குறோம் அவர்கிட்ட. ஒன்று ரெண்டு கேள்வியெல்லாம் இல்லை, சில பேர் பத்து பதினஞ்சு கேள்வியெல்லாம் கேட்குறோம். ஒரு கேள்வி கேட்குறவங்களும் உண்டு, இரண்டு கேள்வி கேட்குறவங்களும் உண்டு, நிறைய கேள்விகள் கேட்பவரும் உண்டு. இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும் இல்லைங்களா? பாபா எப்படி கொடுப்பார் அப்படின்னா பிரமாதமாக கொடுக்குறார். இப்போ நம்ம குரூப்பில் மூவாயிரம் பேர் இருக்கீங்க. நம்ம போடுற மெசேஜ் காலைல இந்த தென்ஷீரடி பாபாவோட மெசேஜ் எத்தனை பேருக்கு ஆன்சராக இருக்குது தெரியுங்களா? அதாவது காலையில் விடிந்தவுடன் அந்த ஃபஸ்ட்டு அந்த மெசேஜ் பார்த்தா நம்ம நேற்று இரவு கேட்ட கேள்விக்கு பாபா பிரமாதமாக பதில் கொடுத்துருக்கார். அப்போ ஏதாவது ஒரு ஃபார்மில் நமக்கு பதிலே அனுப்பி விடுறார். அவரும் இப்போ டெக்னாலஜியில் வளர்ந்துட்டார். இப்போ நமக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மூலமாக பிரமாதமாக ஒரு பதிலை கொடுக்குறார். அசரீரியாக கொடுப்பார். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க ஆமாம் ஆமாம் கரெக்டுங்க, பிரமாதம் செய்யுங்க அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி பதில் தான் நமக்கு பாபாட்டேருந்து வரும். பாபாவிடமிருந்து பதில்கள் பல ரூபங்களையும் நமக்கு வரும். ஒரு ஃப்ரெண்டு மூலமாக வரும், ஒரு மெசேஜ் மூலமாக வரும், ஒரு எஸ்எம்எஸ் மூலமாக வரும், யூடியூப்பில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக கிடைக்கும் இல்லைங்களா? அது நமக்கு ஆப்டாக நமக்கு பதில் இருக்கும் பிரமாதமாக. அதை நமக்கு படித்தா புரிஞ்சுக்கலாம். நம்ம
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.